Hello friends, welcome to Anbudan Indhu. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நாகசதுர்த்திக்கான வீடியோ தான். இன்றைக்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணில் வருது. ஸோ இந்த நாகசதுர்த்தி அன்னி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணால் ரொம்பவே நல்லது. நான் வந்து ராகு காலத்துக்கு வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணினேன். ஆஃப்டர்நூன் ஒன்றரை டு மூணு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம். ஸோ அதனால் ராகு காலத்தில் இந்த பூஜை பண்ணும்போது ராகு கால பூஜை வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எனக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் வந்து அரச மரத்துக்கு கீழே ஒரு சின்னதாக ராகு கேது கோயில் இருந்தது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐயர் இல்லாத க்ளீன் பண்ணாமல் இருந்தது. நான் என் கையால் வந்து க்ளீன் பண்ணிட்டு என் கையாலே பாலாபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி பாலாபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு தீபதூப ஆராதனைலாம் காட்டினேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சக்கரை பொங்கல் தான் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன் கோயிலுக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது லஞ்ச் டைமில் தான் வந்ததால் நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். எனக்கு ராகு கேதோட மந்திரங்கள்லாம் கொஞ்சம் தெரியுங்கிறதால நான் இதை பண்ணியிருந்தேன். முக்கியமாக இந்த பூஜை ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா நாகசதுர்த்தி அன்னைக்கு வந்து இந்த மாதிரி ராகு கேது பகவான் வழிபடுறதுனால நம்ம வீட்டில் உள்ள ஆம்பளைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து வாகனத்தில் போயிட்டு வருவாங்க இல்லையா, நம்ம கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருப்போம். ஸோ அது இல்லாமல் பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நம்ம குழந்தைங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பூஜை பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஃபேமிலிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜை பண்ணுறதுல ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம். அதுவும் இந்த கோயிலில் போய் என் கையால் பண்ணும்போது எனக்கு இன்றைக்கி மன திருப்தியாக இருந்தது.